இந்த வைபவமானது நீதியை கேட்கின்ற ஒரு வைபவமாகும். அதாவது பிற்போடப்படுகின்ற நீதி மறுக்கப்பட்ட நீதியாக சட்ட வல் சட்ட இயலிலே அடிப்படை தத்துவமாக இருக்கின்றது. ஆகவே இந்த உள்ள உள்ளக விசாரணையிலே அற்பமான நம்பிக்கை இல்லை என்றுதான் நாங்கள் ஐநாவை நாடினோம். ஆகவே அவர்கள் எங்களை கைவிட்டு விட்டதாகவும் ஏமாற்றி விட்டதாகவும் தான் நாங்கள் உணர்றோம். இந்த உள்ளக விசாரணை செய்யறதுக்கு ஆறு மாதம் போதாது. அது ஒரு வருஷம் வரும், ஒன்றரை வருஷம், ரெண்டு வருஷம் வரும். ஆகவே அது முழுமையாக செய்யப்படுற விசாரணை இருக்க முடியாது. ஆகவே அவர்கள் இதை செய்ய முடியாது. ஆகவே இன்னும் அவர்கள் பின்போடுறதுக்கு இடம் இருக்கின்றது. இன்னும் ஒரு முறை மார்ச் மாதம் தானே வளமையாக வைக்கிறார், அடுத்த மாதம் கொண்டு வாருங்க என்று சொல்லி அவர்களை ஏமாற்றுவதற்குரிய இடம் அநேகமாக இந்த இடத்துல இருக்கிறார். ஆகவே இப்படியாக பிற்போடப்படுறது, அதாவது அதான் உண்மையான தத்துவம். அதாவது பிற்போடப்படுகிற நீதி மறக்கப்படுற நீதியாக ஆகவே தான் நடக்கிறது. இந்த நாட்டில் இருக்கிறவர்கள் தான் இந்த குற்றங்கள்லாம் செய்தவர்கள். ஆகவே இவர்களை நம்பிக்கை குற்றம் செய்தவனை நீதவானாக்குறது எப்படி? குற்ற குற்றம் சாட்டப்பட்டிருக்கிற ஆளையும் நீதவான் ஒரு ஆளா இருக்க முடியாது. அதுவும் ஒரு சட்டத்தில் ஒரு அடிப்படை தத்துவம். அதாவது the accused and the judge cannot be the same, one and the same. ஆகவே அதான் நடக்க போறோம் இங்க. ஆகவே ஒரு ஒரு பாரபட்சமற்ற ஒரு இதை வந்து செய்யணும். நாங்கள் இங்கே அவர்களை அவர்களுடைய அறிக்கையை அவருடைய விசாரணையை தடுக்கிறது என்றல்ல, அவர்களை உள்ள உள்ள நம்முடைய நாட்டுக்குள்ள விட்டு இவர்களும் சேர்ந்து வேணுமென்றால் அவருடைய விசாரணையோடு ஒத்துழைத்து அதை செய்யலாம். இதுதான் நாங்கள் உண்மையான நீதியை உண்மையான நீதியாக உண்மையை கண்டறிகிற உண்மையான பொறிமுறையாக இருக்கக்கூடும். அரசாங்கத்தினுடைய ஆவணங்களின் அடிப்படையிலே இருந்து சொல்லப்பட்ட அறிக்கையின்படி நூற்றி நாற்பத்தி ஆறாயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி ஒன்பது மக்கள் எட்டு மாதத்தில் அளிக்கப்பட்டிருக்கிறார்கள்.